போன் போட்டு பேசிக்கொண்டே பூச்சி கையை எப்போதும் சொல்லிட்டு வாய்கள் ఇస్తిలేనా పట్టు పేరు తెలిసిపోనా పేరు తెలుసు గోముల గుమలు టీజాను రయో చేస్తూ ఒక పైను కాలని చూసుకుంటున్నాను రయతో సేద పేరు మొత్తం పెంచుకున్నాను గోములంతో టీజాను బ్యాటీలో ప్యాకీలో என்ன ప్యాకీలో బ్యాట్రీలో என்ன பேசுகிறோ நல்லா எதுக்கு நீ போற? அதுக்கு நீ பேசவே மாட்ட. phone பார்க்கற மாதிரி TV பார்த்தா எவ்ளோ ஜா, என்னால பொறு. சரி வா ஒரு TV பாப்போம். எங்க ரிமோட், ரிமோட் ஏ காணோம். அது வாச்ச ரிமோட். சிங்கிள் கேலியோ சோரே ரிமோட் பாலை நான் தாங்கிடுவா. எனக்கு யானன்னா பட்டுபறது அன்னைக்கு ப்ரோக் கேலமமா படிக்கிறது. சரி முத TV மாத்திடு.

இந்த டீரே வந்தா அய்யோ பாஸ் அந்த டீயாக பண்ண மாட்டாரு சரி மூர் ப்ளட் வரதுக்கு ஆமா அது முழுமடமா என்னையா என்னே டீடை காப்பி யூஸ் பண்ண தெரியல படிங்க மூணு வாரம் மூணு டைம் எழுதி சரி அப்புறம் கொண்டு ஒரிச்சிடு. ஆனா அக்கா இந்த டீ என்னே নকল பண்றல. ரெண்டு பேட்லயே தல்டி புடிங்கனா அது வெயிஸ்வே மாட்டே. டேவிட் யா

அவன் துக்கமாக இருந்தால் நாங்கள் வந்து கால் சாப்பிட் போட்டு காட்டுறோம் அவன் சோகமாக இருந்தால் லவ் சாப்போட்டு கட்டுறோம் அவங்க போகிற அடிச்சா நாங்கள் ஸ்போர்ட் கட்டுறோம் அதில் உங்களால் காட்ட முடியுமா ஆமாம் ஆமாம் கரெக்டாக தே நிற்று நிறுத்து அவன் உங்களை விட அதிகமாக என்ன தான் யூஸ் பண்ணுறான் என் பழைய ரெண்டு நான் தான் புதுன்னு ரெண்டு ஆமால அவன் போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து சாப்பிட்ற சாப்பாடு இருக்கும் அவன் மூலயமா தான் ஆர்டர் பண்ணுறான் அவன் அப்படின்னா நான் பேசணும்னு நினச்சாச்சும் என்ன வச்சுன்னா கால் பண்ணுறான் இவ்வளோ ஏன்

E